நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா இருந்தா என் மேலே கேஸ் போட சொல்லு அப்படின்னு நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சவால் விட்டிருக்கின்றார் அண்ணாமலை. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதோட நடிகர் விஜய் அவர்களுக்கு முழு பாடத்தை எடுத்திருக்கின்றார். அரசியலுக்கு வந்தாச்சு, இந்திய அரசியல் எப்படி இருக்குன்னு முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழக அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லைப்புற மாநிலங்களில் என்ன நடக்குது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதாண்டா மக்கு பயலை மணிப்பூரை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்களுக்கு நன்றாகவே பாடம் எடுத்திருக்கின்றார் அண்ணாமலை அவர்கள். அதோட ஆனந்த விகடனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் ஆனந்த் தெல்தும்புடே அவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த ஆனந்த் தெல்தும்புடே அவர்கள் யார் என்பதை பற்றி முழு விளக்கத்தை அண்ணாமலை அவர்கள் விரிவாகவே பேசியிருக்கின்றார். ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பதிலளித்திருக்கின்றார். அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக போகிறதில்ல. ஒன்று ஆதவ் அர்ஜுனா, ரெண்டாவது விஜய், மூன்றாவதாக ஆனந்த் தெல்தும்புடே, நான்காவதாக விசிகா நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவனுடைய கையில் இருக்கிறதா இல்லை ஆதவ் அர்ஜுனா கையில் இருக்குதா அப்படின்ற நான்கு விஷயங்களை மட்டும்தான் விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவங்களா இருந்தா என் மீது கேஸ் போடு பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆவேசம் அடைந்திருக்கின்றார். அவருடைய ஆவேசத்தை அவர் பேசுகிற பேச்சிலிருந்தே பார்த்துட்டு வந்துருங்க.
இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களாம். யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்த ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்த ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை என்கிட்ட விட்டு அந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தலாம். சரியான அப்பா அம்மா பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்தலாம். நீ போடு கேட்க நான் பாத்துறேன், நீ எங்க கூட்டி போவேன்னு பாத்துறேன், கூட்டி போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய, மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள வை பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். ஆ கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தேன். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை. நாங்க ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை மட்டும் கொடுக்கறதா என் வேலையை நினைச்சு நினைச்சா என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க.
எவ்வளோ ஆவேசமாக பேசுகிறார் பார்த்தீங்களா? இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிக்கை அரசியல்வாதி அப்படின்னு அண்ணாமலையை விமர்சனம் பண்ணியிருந்தார். நாம கூட வீடியோ தந்திருந்தோம். அதையெல்லாம் தாண்டி அதானி பற்றியான கேள்வி கேட்டதுக்கு நம்முடைய அமைச்சர் பெருமகனார் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஏயா லண்டனுக்கு போய் அண்ணாமலை மட்டும்தானா படித்தார், வேற யாரும் படிக்கவே இல்லையா? டிவியில் அந்த ஆளையே போட்டு போட்டு காட்டினே இருக்கிறீங்களா, அந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டு போட்டாருங்க. ஆனால் அண்ணாமலை கேட்கின்ற கேள்வி, அதானிக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு? அதிமுக ஆட்சி காலத்தில் அதானியுடன் ஒப்பந்தம் போட்டாங்க, அதற்கான பாக்கி தொகையை தான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தந்தோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த பாக்கியை தந்த நீங்க அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஏகப்பட்ட காசை அதானிக்கு கொடுத்துருக்கீங்க. லேட்டஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட எழுபத்தி ஏழு கோடி அதானிக்கு கப்பம் கட்டியிருக்கீங்க. அதானியுடன் ஒப்பந்தமே இல்லை என்றால் நீங்க ஏன் அதானிக்கு நேரடியாக பணம் கொடுக்குறீங்கோ அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கின்றார். நாம கேட்டது என்ன, நீ பேசுனது என்ன? நாம சொல்றது தப்புன்னா நீ கேஸ் போடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு ஆவேசமான பதிலளித்திருந்தார். ஏன்னா நம்ம செந்தில் பாலாஜியுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்ததுன்னு நமக்கு தெரியும். அவர் எல்லா கட்சிக்கும் போயிட்டு வந்தார். எல்லா கட்சியிலையும் அவர் மீது ஊழல் புகார் இருக்குது. ஒரு ஆண்டு காலத்துக்கு சிறையில் இருந்தார். இன்னும் கூட அவங்க தம்பி தேடப்படுகின்ற குற்றவாளியாக இருக்கிறாரு. இப்படியெல்லாம் பின்புலம் வைத்துக்கொண்டு அரசியல் ரீதியாக மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவது சரியா இருக்குமா? அதான் அண்ணாமலை அவர்களே சொல்லுவார், யோ நான் லண்டன் போன விஷயத்தை பற்றி நான் எங்கேயாவது சொன்னேன்னா பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இல்லை வேற அரசியல்வாதிங்க பேசுகிறாங்க, அது ஒரு பெருமை கிடையாது. நம்முடைய காமராஜர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்காம சாதனை செய்யக்கூடியவர். அவர் படிக்காத மேதை. அவருக்கு தமிழக அரசியலை கையாள்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு தேவையில்லை. ஆனால் என்னை போன்ற எளியவர்களுக்கு படிப்பு தேவையாக இருக்குது. அதனால் நான் போய் படிச்சுட்டு வந்தேன். அது எங்கேயும் நான் பெருமையாக சொல்லலை. நபார், நீ மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காத, உனக்கெல்லாம் பயந்தெல்லாம் நாங்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க போல, நாங்கள்லாம் இங்கே தவமாய் தவமிருந்து அரசியலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு? உன்ன மாதிரி ஆள்லாம் வச்சு செய்யறதுக்கு தான். மின்கட்டண உயர்வை உயர்த்தி விட்டு நாங்கள் உயர்த்தவே இல்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதல் பேரில் தான் உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்த தவறை இன்னொருத்தர் மீது போடுகின்ற பொழுது தான் நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. ஸோ அண்ணாமலைக்கும் நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இருக்கின்ற மோதல் எப்போது முடிவுக்கு வரும் என்று தெரியல. இரண்டாவது, ஆதவ் அர்ஜுன் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அப்படின்றத விரிவா பார்க்கலாமா? ஒன்று, திடீர்னு மன்னராட்சி என்று சொல்லி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விமர்சிக்கின்றாரே, இது என்ன நியாயம் அப்படின்னும், இரண்டாவது, இதே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தானே இந்த மன்னர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு பாடுபட்டார். மூன்றாவது, இதே திமுக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் காசு கொடுப்பதற்கு அவங்க மாமனார்கிட்ட இருந்து ஐநூத்தி எண்பது கோடி தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கி கொடுத்தாரா இல்லையா? அது மட்டும் இல்ல, இந்த ஆதவ் அர்ஜுன் என்ன காந்தியா புத்தனா யார் அவங்க? அவங்க வந்து நம்ம அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தகத்தை தொகுப்பதற்கு அவங்க என்ன பெரிய அரசியல் மேதையா? வேற யாருமே இல்லையா? நான் கூட எங்கள் மாமனார் வந்து ஒரு லாட்ரி அதிபராக இருந்து கையில் கோடி கோடியாக பணம் இருந்தால் நான் கூட ஒரு நாற்பது பேரை கட்டுரை எழுதி சொல்லி அதை தொகுத்து விட்டு அந்த புத்தகத்தை வெளியிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் தொடர்பாக நிறைய கேள்விகளை கேட்டிருக்கின்றாரு. அது மட்டும் இல்லை, விசிகாவில் வந்து துணை பொதுச்செயலாளர் இருக்கிறாரு. விசிகா திமுக கூட்டணியில் இருக்கிறது. அந்த ஆட்சியை விமர்சனம் செய்துவிட்ட நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்களை எதற்காக கட்சி விட்டு நீக்கல? இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் யாராவது பேசிவிட்டார்கள் என்றால், இணையதளத்தில் யாராவது செய்தி போட்டு விட்டால் திமுக அரசாங்கமானது அவங்களை கைது செய்தா இல்லையா? முதலமைச்சரும் விமர்சனம் செய்தாக்கி போய்விட்டது, அந்த ஆட்சியும் விமர்சனம் செய்தாக்கி போய்விட்டது, துணை முதலமைச்சரும் விமர்சனம் செய்தாக்கி போய்விட்டது. தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி கிடையாது, குடும்ப ஆட்சி இருக்கிறது. ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக ஆட்சி கட்டில் வருகின்ற போது இந்த விமர்சனம் வரும். மன்னர் ஆட்சி இல்லாத போது மன்னர் ஆட்சி என்று விமர்சிக்கின்ற ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அந்த மன்னர் ஆட்சியை கொண்டு வந்தாரா இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ கான்ட்ரவர்சியா இருக்குது. ஏன் இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களை கைது செய்யவில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்கிறாரு. அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே அந்த ஆட்சியை விமர்சிக்கின்றார் என்றால் கட்சி ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்குதா இல்ல விசிகா கிட்ட இருக்குதா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் தயங்குறாரு? ஆதவ் அர்ஜுனா அவர்களை இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் தான் அனுப்பி வைத்தேன் என்று நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாருன்னா, அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின கருத்து தொல் திருமாவளவனுடைய கருத்தா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்கிறாருங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு நானூத்தி அல்ல ஐநூத்தி எண்பது கோடி கொடுப்பதற்கு காரணமாக இருந்தாரா என்பது பற்றி தெரியாது. ஆனால் திமுக ஆட்சி வருவதற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றார். அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமானது நம்முடைய பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து வேலை பார்த்தது என்பது உண்மைதான். இவங்களே ஆட்சியை கொண்டு வந்துவிட்டு இப்போது அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று பேசுவது நியாயமா என்று அண்ணாமலை கேட்கின்றார். இது சரியான லாஜிக்கா என்று எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணாமலை கூட வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரியாக இருக்கின்ற போது பல ஊழல் தலைவர்களுக்கு சல்யூட் அடிச்சிருப்பார், ஓகேங்களா? ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அந்த ஊழல் தலைவரை அம்பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது மாதிரி தான் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் என்பது ஆட்சிக்கு வருவதற்கு வேலை பார்த்தது. ஆனால் இன்னைக்கு அவர் அரசியல்வாதியாக வந்துட்டாரு. அப்போ எந்த ஊழல் ஆட்சியை கொண்டு வந்தோமோ, எந்த மன்னர் ஆட்சியை கொண்டு வந்தோமோ அந்த மன்னர் ஆட்சியை மக்களிடையே அம்பலப்படுத்த வேண்டும்.
மன்னர் ஆட்சியாகவே இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஏதாவது செய்வாங்க என்று பார்த்துருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எதுவும் செய்யலை. அது மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அளப்பறையானது அதிகமாக இருக்கிறது. என்னடா கட்சிக்காக உழைச்சிருக்கிறானே, விசிகால் இணைந்திருக்கின்றானே, ஒரு எம்பி சீட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு இல்லாமல் உழைச்ச ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதியை திமுக தரலன்னா அப்புறம் அந்த திமுக எதற்காக ஆட்சியில் இருக்கணும்? அதை தூக்கி எறிய வேண்டியதுதான். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமுமா, மற்றவங்களுக்கு கிடையாதா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அந்த உள்நோக்கத்தை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதனை தாண்டி நம்முடைய உதயநிதி ஸ்டாலினை அவர் நான் சினிமா செய்திகள்லாம் பார்க்கறதில்ல அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பார். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா என்பது சினிமா நிகழ்ச்சியா? ஒரு மேதாவியினுடைய வாழ்க்கை வரலாற்றை வெளியிடுகின்ற போது அதை சினிமா நிகழ்ச்சி மாதிரி பார்க்குறாருன்னா அம்பேத்கரை எந்த இடத்துல வச்சு பார்க்குறாரு உதயநிதி ஸ்டாலின்? அது மட்டும் இல்லை, திரைத்துறையிலிருந்து தான் அவங்க குடும்பமே வந்திருக்குது. அவங்களுடைய தாத்தா, அவங்க அப்பா, இவர் எல்லாம். ஆனால் அந்த திரைத்துறையை இப்படி கேவலமாக பேசுகிறாரு. ஒரு பட நிறுவனமானது ஒட்டுமொத்த தமிழக திரைத்துறையும் ஆக்டோபஸ் கரங்களால் அப்படியே அபகரித்து கொண்டு நாலாயிரம் கோடியை அபீஷ் பண்ணிட்டு இருக்கிறது. ஆனால் அந்த திரைத்துறையை அவர் பார்க்க மாட்டாராமா? அந்த திரைத்துறை செய்தியை பார்க்க மாட்டாராமா? அவங்க நிறுவனம் என்ன சம்பாதிக்கிறது, எந்த படத்தை வாங்குது, அது மட்டும் தான் பார்ப்பாராமா? சினிமா செய்திகளை பார்க்க மாட்டாராமா? இதெல்லாம் ரொம்ப ஓவரு அப்படின்னு சொல்லிட்டு அதை அடுத்தது ஆனந்த் தெல்தும்புடை கிட்ட வராரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். ஏன்னா கத்ரோச்சியில் பீமா குர்காண்டில் வந்து ஒரு பேரணி போகிறது, அது மட்டும் இல்லை வன்முறை நடக்கிறது, அது மட்டும் இல்லை கத்ரோச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கமானது இந்த ஆனந்த் தெல்தும்புடே அவர்களுடைய தம்பியை சுட்டு கொல்றாங்க. இருபத்தோரு மாவோயிஸ்டுடன் சேர்ந்து ஆனந்த் தெல்தும்புடேவனுடைய தம்பியும் சுட்டு கொல்றாங்க. அந்த தம்பி ஏன் ஏன் மாவோயிஸ்ட் நக்சலா மாறி இருக்கிற, மக்களை வதைக்கிற அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் பேசுகிற பேச்சும் அவர் எழுதுகின்ற எழுத்தும் என்ன மாவோயிஸ்டாக மாற்றி விட்டது அப்படின்னு விளக்கம் அளிக்கின்றார். ஸோ அர்பன் நக்சலை உருவாக்கக்கூடிய ஒரு இடதுசாரி தீவிரவாதத்தில் செயல்படக்கூடிய ஆனந்த் தெல்தும்புடே அவர்களை கூப்பிட்டு வந்து இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்துறீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட மனுஷியா நீங்கள் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் கேட்குறார். இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அம்பேத்கருடைய பேத்தியை கல்யாணம் பண்ணவர் தான் ஆனந்த் தெல்தும்புடே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடையாது. அவங்க ஒரு பிரிவினை சக்தி. பட்டியலின சமூக மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த மகாராஷ்டிரம் கொளுத்துனா தான் கிடைக்கும்னா கொளுத்தியே பெறுவோம் அப்படின்னு அவங்க பத்திரிகையில் வன்முறையை தூண்டினாங்களாம். அந்த அளவுக்கு தான் ஆனந்த் தெல்தும்புடே அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி என்று அண்ணாமலை சொல்றார். அதற்கு பிறகு நம்ம விஜய் அவர்களுக்கு பாடம் எடுக்கின்றார் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டதை அண்ணாமலை அவர்கள் வரவேற்கின்றார்.
ஆனால் மணிப்பூரை பற்றி பேசுகின்ற போது மணிப்பூரினுடைய முழு நிலவரம் தெரிந்து கொள்ளாமல் பேசுகிறார் இல்லையா, அதனால தான் காண்டாயிட்டார். மணிப்பூரில் மலைப்பகுதியில் என்ன விளைவிக்கிறாங்க, அது மற்ற இந்திய பகுதிகளுக்கு எப்படி போகுது, மணிப்பூரில் விளைவிக்கக்கூடிய போதைப் பொருளுக்கு மியான்மரிலிருந்து சைனாக்காரன் என்ன சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் எடுத்து காட்டுகின்றார். மணிப்பூரில் என்ன நடக்குது என்பதை பற்றி விஜய் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எல்லா வேலையும் விட்டுட்டு நான் மணிப்பூருக்கு விஜய் அவர்களை கூட்டு போகிறேன். அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் இராணுவ சிறப்பு சட்டம் போடப்பட்டிருந்தது. யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கைது பண்ணலாம். ஆனால் அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருக்கின்ற மக்கள், குறிப்பாக பெண்கள், ஆடையை துறந்து அம்மனமாக போனாங்க. ஆனால் பாஜக வந்த பிறகுதான் வடகிழக்கு மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக இராணுவ சிறப்பு சட்டத்தை ரத்து பண்ணும். அதே மாதிரி மணிப்பூரில் நடக்கக்கூடிய விஷயத்தை துப்பாக்கியால் அடக்கிவிட முடியாது. மணிப்பூர் முதலமைச்சருடைய வீடு கொளுத்தப்பட்ட போது கூட துப்பாக்கி எடுக்கல. அந்த மக்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி சொல்லி புரிய வைக்கிறோம். அந்த மணிப்பூரில் அண்டை நாட்டினுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அப்படியே அடிச்சு விட வேண்டியதாடா. அது மட்டும் கிடையாது, பாஜகவை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே சுருக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கிறித்துவ இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்று சொல்றாங்க. ஆனால் பாஜக வடகிழக்கு மாநிலங்களில் பெரும்பான்மையாக அங்கே இஸ்லாமியர்கள் கிறித்துவர்கள் தான் இருக்கிறாங்க. சில மாநிலங்களில் எண்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேலான கிறித்துவர்கள் இருக்கின்றார்கள், மீதி இருக்கிறவங்க இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. கோவா போன்ற இடங்கள்லாம் கிறித்துவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஸோ வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக கூட்டணி நேரடியாக பாஜக ஆளுகின்ற மாநிலங்களாக தான் இருக்கிறது. அங்கே இந்தியா கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. அதனால் பாஜகவினர் இஸ்லாமியரும் கிறித்துவர்களும் வெறுக்கின்றார்கள் என்று சொல்லுவாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லிவிட்டார், வட இந்தியா அதாவது தமிழகத்தை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் இஸ்லாமியரும் கிறித்துவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பாஜகவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றார். தமிழகத்திலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு தலித் மக்களும் அதோட இஸ்லாமிய கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், நீங்க பார்க்கலாம். என்ன பாஜக யாருக்கும் எதிரானது கிடையாது, வளர்ச்சியை மட்டும் குறிக்கோளாக கொண்டது. அது மட்டும் கிடையாது, நடிகர் விஜய்க்கு பாடம் எடுத்த அதோட திருமாவளவன் அவர்களுக்கும் பாடம் எடுத்து இருக்கின்றார். ஏன்னா ஆனந்த் தெல்தும்புடே மாதிரியான அர்பன் நக்சலுக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் முட்டு கொடுக்கின்றார். அவர் மெத்த படித்தவராம், ஐஐடி போன்ற இடங்களில் வேலை பார்த்தவராம். அதனால் நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் அவர் பல இடங்களில் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றாராம். மகாராஷ்டிராவில் பல நிகழ்ச்சியில் அவரை பேசுவதற்காக அழைக்கின்றார்களாம். அதனால் நபர் ஆனந்த் தெல்தும்புடே அவர்களை பற்றி தவறாக தமிழ்நாட்டில் பேசாதீங்க, எங்கேயாவது வட இந்தியாவில் பேசுங்க, இந்த மாதிரி அநாகரிகமற்ற அரசியலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பார். நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ஆனந்த் தெல்தும்புடே அவர்களை பொறுத்த வரைக்கும் நிரபராதி என்று சொல்லிட்டு எந்த நீதிமன்றமும் வெளிவிடலை. அவர் உச்ச நீதிமன்றத்தில் போய் ஜாமீன் வாங்கிக்கிட்டு தான் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிறார். அவர் சிறையில் இருக்கக்கூடிய குற்றவாளி தான். ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு? அவங்க தம்பி மாவோயிஸ்டுடன் தொடர்பில் இருந்தார், அவர் தலைமறைவாக இருந்தார். அவங்க தம்பியை பிடிப்பதற்காகத்தான் ஆனந்த் தெல்தும்புடே அவர்களை கைது பண்ணாங்க. அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு வரியா, அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க அப்படின்னு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலை சொல்கிறாரு, அவங்க அண்ணன் எழுதின புக்கு அவன் பேசின பேச்சினால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி மிலன் தெல்தும்புடே அவர்கள் பயங்கரவாதியாக மாறினானாம். அதுக்கு பிறகு தான் அவங்கள சுட்டு கொன்னாங்களாம். அதனால் எல்லாவற்றுக்கும் மோட்டிவேட்டாக இருக்கக்கூடிய ஆனந்த் தெல்தும்புடே என்ற பிரிவினைவாதியை கூப்பிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிடுறீங்களே, வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்றது அண்ணாமலை குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. எந்த அரசியலை வேண்டுமானாலும் செய்யுங்க, தமிழ்நாட்டில் அர்பன் நெக்சலை கொண்டு வந்து விட்டுறாதீங்கய்யா, அவங்கெல்லாம் நல்லவங்க என்று சொல்லிவிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு ஆனந்த விகடனிலிருந்து அதோட அந்த மேடையில் இருந்த அத்தனை பேருக்கும் அறிவுரை வழங்கியிருக்கின்றார். அதோடு இல்லாமல் டெல்லிக்கு போகிறாராம், டங்ஸ்டன் துறைமுகம் வேண்டாம் என்று சொல்ல போகிறாராம். அதனால் எல்லாத்தையும் பேசணும்னா அவரே நாற்பத்தி ஏழு நிமிஷம் பேசியிருக்காரு. நாம் அதை விரிவாக எடுத்து பேசணும்னா எவ்வளோ போகும். நன்றி நண்பர்கள்.